ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. துளசி மாடம், பாகம் 30. கதை கேட்கலாமா? இந்த வழக்கின் சாட்சியங்களை கொண்டு கவனிக்கும் போது குற்றம் என்பதாக சாட்டியிருப்பதற்கு நிரூபணம் இல்லாததோடு அவை வேண்டுமென்றே வலிந்து தயாரிக்கப்பட்டவையாக தோன்றுகின்றன. கமலி என்ற பிரெஞ்சு பெண்மணி இந்துவாகவே தோன்றி வாழ்ந்து வருவதற்கான ஆதாரங்கள் நியாயமாகவும் செம்மையாகவும் உள்ளதுடன் சத்தியபூர்வமாகவும் தென்படுகின்றன. அவள் நுழைந்ததனால் ஆலயங்கள் பரிசுத்தம் கெட்டுவிட்டன என பரிசுத்தம்தான் இங்கே சந்தேகத்துக்கு இடமானதாக தெரிகிறது. சொல்லப்போனால் சாட்சியங்களிலிருந்தும் விவரங்களிலிருந்தும் உள்ளூர் இந்துக்களை விட அதிக பக்தி சிரத்தையுடனும் முறையுடனும் தூய்மையுடனும் அவள் இந்து கோவில்களில் சென்று வழிபட்டிருப்பதாக தெரிகிறது. ஆகவே கோவில்களில் எந்த பரிசுத்தமும் எந்த புனிதத்தன்மையும் இதனால் கெட்டுவிடவில்லை. இக்காரணங்களால் இவ்வழக்கை நான் தள்ளுபடி செய்கிறேன் என்று தீர்ப்பு வாசித்து முடிக்கப்பட்டது. தீர்ப்பில் பிரதிவாதிகளாகிய கமலி, ஷர்மா முதலியோருக்கு வாதிகள் உரிய செலவு தொகையை தர வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. எதிர்பார்த்ததுதான் என்றாலும் வேணுமாமா உற்சாகமாக முகமலர்ந்து, பார்த்தீரா, இந்த தீர்ப்பைத்தான் நான் எதிர்பார்த்தேன் என்றார் ஷர்மாவிடம். ரவி ஓடி வந்து வேணுமாமாவை பாராட்டி கை குலுக்கினான். கமலி மனப்பூர்வமாக நன்றி சொன்னாள். அன்றைய மாலை செய்தித்தாள்களுக்கும் அடுத்த நாள் காலை செய்தித்தாள்களுக்கும் இதுதான் தலைப்பு செய்தியாக இருந்தது. சீமாவையார் கோஷ்டி தீர்ப்பை கேட்ட பின் களி முத்தி போச்சு, உலகம் நாசமாகத்தான் போக போகிறது, உருப்பட போறதில்லை என்று வயிற்றெரிச்சலோடு சொல்லத் தொடங்கியிருந்தது. பழிவாங்கும் வேலை, கமலி ரவி கல்யாணத்துக்கு புரோகிதர் சமையல்காரர்கள் கிடைக்காதபடி செய்வது ஆகிய சில்லறை குறும்புகளில் உடனே ஈடுபட்டார் சீமாவையார். புரோகிதர்களை எல்லாம் அவரால் தடுத்துவிட முடிந்தது. ஓய் ஜம்புநாத சாஸ்திரி, இன்னைக்கு வேணுமாமா பணத்தை வாரி கொடுக்க போறாருன்னு சாஸ்திரோக்தமா அங்கீகரிக்கப்படாத கல்யாணத்துக்கெல்லாம் புரோகிதரா போய் உட்கார்ந்து நீர் அதை நடத்தி கொடுத்துறது சுலபம், நிறைய வருமானமும் கிடைக்கும். ஆனால் இதுக்கப்புறமும் நாளை பின்னே ஊரில் 4 பேர் உம்மை மதித்து நல்லது கெட்டதுக்கு வாதியாரா ஏற்றுப்பாளாங்கிறதை யோசியும் என்று புரோகிதரை கூப்பிட்டு கலாய்த்தார் சீமாவையார். புரோகிதர் ஜம்புநாத சாஸ்திரி தயங்கினார், பயப்பட்டார். திடீரென்று காசி யாத்திரை போவதாக சொல்லிக்கொண்டு ஊரை விட்டு தலைமறைவாகிவிட்டார். கல்யாணத்திலே தான் காசி யாத்திரை வரும், ஆனால் அதுக்கு முன்னாடி இவரே காசி யாத்திரை புறப்பட்டு விட்டாரோ என்று அதை பற்றி கேலியாக ஷர்மாவிடம் கூறிவிட்டு சீமாவையார் போன்றவர்களுக்கு பயப்படவும் தயங்கவும் செய்யாத நகர்ப்புறம் புரோகிதர் ஒருவரை தந்தி கொடுத்து வரவழைத்தார் வேணுமாமா. புரோகிதரிடம் பலித்தது போல் உள்ளூர் சமையல்காரரிடம் சீமாவையாரின் ஜம்பம் சாயவில்லை. சமையல்காரர் சங்கரையார் நான் 10 ஆளை வச்சுண்டு எப்படா கல்யாண கார்த்திகை நல்லது கெட்டது வரப்போறதுன்னு தேடி அலைஞ்சுண்டு காத்துண்டு இருக்கேன். வர வேலையை உமக்காக என்னால் விட முடியாது. அதுவும் அபூர்வமாக 4 நாள் கல்யாணம். முன்னே ஒரு நாள் பின்னே ஒரு நாளுன்னு சமையல்காரர்களுக்கு 6 நாள் வேலை. பேசாம உங்கள் வேலையை பார்த்துண்டு போம். இதில் எல்லாம் வீணாக தலையிடாதேயும். ஊரில் யார் யாரோட கல்யாணம் பண்ணிண்டா உனக்கு என்ன வந்தது என்று சீமாவையாரிடம் கராராக மறுத்து சொல்லிவிட்டார் சமையல்காரர். சீமாவையாரால் அவரை ஒன்றும் செய்ய முடியவில்லை. புரோகிதர் ஜம்புநாத சாஸ்திரி பயந்து போய் காசி யாத்திரை புறப்பட்டதாக ஷர்மாவிடம் கேள்விப்பட்ட இறைமுடிமணி, இந்த மாதிரி புரோகிதர்களை நம்பாதீங்க. பதிவு திருமணமோ சீர்திருத்த திருமணமோ பண்ணிக்குங்கன்னு எங்கள் இயக்கம் ரொம்ப நாளாக சொல்லிட்டு வரதே இதுக்காகத்தான் என்று சொல்லி சிரித்தார். ஷர்மாவும் பதிலுக்கு விடவில்லை. கேட்டார், இப்போ அதில் மட்டும் என்ன வாழுதாம்? தலைவர் வாழ்த்துரை வழங்குவோர்னு ஒரு புரோகிதருக்கு பதில் 9 புரோகிதன் வந்தாச்சே. எந்த கட்சி சர்க்காரோ அந்த கட்சியை சேர்ந்தவா கல்யாணம்னா மந்திரியை புரோகிதராக வந்து எல்லாம் பண்ணி வச்சுடுறார். அட நல்ல ஆளு பண்ணி, நீயும் உன் முரண்டிலிருந்து மாறப்போகிறதில்லை, நானும் என் முரண்டிலிருந்து மாறப்போகிறதில்லை, விட்டு தள்ளு என்றார் இறைமுடிமணி. கருத்து வேறுபாடுகள் சர்ச்சைகள் அவர்களுக்கு வந்தாலும் அவை கண்ணியமான முறையில் இருந்தன. நட்பை பாதிக்கவில்லை. இவர் அவரை கேலி பண்ணுவது போல் பேசுவதும் அவர் இவரை கேலி பண்ணுவது போல் பேசுவதும் சகஜமாயிருந்தாலும் இருவரும் தங்களுக்குள் ஒருபோதும் எல்லை கடந்து போனது கிடையாது. கல்யாணத்துக்கு முதல் நாள் மாலை வழித்துணை விநாயகர் கோவிலிலிருந்து அவ்வூர் வழக்கப்படி மாப்பிள்ளை அழைப்புக்கு ஏற்பாடாகியிருந்தது. பிரசித்தி பெற்ற வாத்திய கோஷ்டியின் இரட்டை தவில் நாதஸ்வர கச்சேரி என்பதால் ஊரே அங்கு திரண்டு விட்டது. மாப்பிள்ளை அழைப்புக்கு புது சூட் ஷூ எல்லாம் ரெடி என்று வசந்தி வந்து ரவியிடம் சொன்னபோது, வர வர பிராமண குடும்பங்களில் கல்யாணம்ங்கிறதே ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் மாதிரி ஆயிண்டு வரது. இது எப்படி நம்ம கல்யாணத்தில் நுழைஞ்சதுன்னே புரியலை. அழகாக லட்சணமாக வேஷ்டி அங்கவஸ்திரம் போட்டுண்டு மாப்பிள்ளை அழைப்புக்கு வந்தால் என்ன குறைஞ்சிட போகிறதா? இதெல்லாம் வேண்டாம், எடுத்துண்டு போ. மாப்பிள்ளைக்கு சூட் கோட்டுன்னா கல்யாண பொண்ணுக்கும் ஸ்கர்ட் போட்டு கொண்டு வந்து நிறுத்தலாமே. இது என்ன பைத்தியக்காரத்தனம்? Indian marriage should be an Indian marriage என்று சொல்லி ரவி சூட் அணிய மறுத்துவிட்டான். அவன் இப்படி கூறியதை கேட்டு ஷர்மாவுக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. வெளிநாட்டில் வேலை பார்க்கும் படித்த மாப்பிள்ளை பட்டு வேஷ்டி அங்கவஸ்திரத்தோடு ஜான்வாசத்துக்கு வந்ததை ஊரே பெரிய ஆச்சரியத்தோடு பார்த்தது.
மாப்பிள்ளை அழைப்பை பார்க்கவும் புகழ்பெற்ற இரட்டையர்களின் நாதஸ்வர இன்னிசையை கேட்கவும் ஊரே வழித்துணை விநாயகர் கோவிலை சுற்றியும் வீதிகளிலும் கூடிவிட்டது. சங்கரமங்கலத்தையே திருவிழா கோலமாக செய்திருந்தது அந்த திருமணம். கோர்ட் கேஸ் என்று வேறு நடந்து விளம்பரமாகி இருந்ததனால் அந்த திருமணத்தை பற்றிய செய்தி உள்ளூரிலும் அக்கம் பக்கத்து ஊர்களிலும் அதிகம் பரபரப்பை உண்டாக்கியது. கையில் ரிஸ்ட் வாட்ச், கழுத்தில் தங்க சங்கிலியோடு இளம் வயதினரான ஒரு நகர்ப்புறத்து புரோகிதர் தமது உதவியாளரோடு வந்து வைதிக சடங்குகளை நடத்தி வைத்தார். கமலியை அசல் கிராமந்தாரத்து அழகியை எவ்வாறு அலங்கரிப்பார்களோ அப்படி மணப்பெண்ணாக அலங்கரித்திருந்தாள் வசந்தி. கைகளிலும் பாதங்களிலும் முதல் நாள் மருதாணி அரைத்து இட்டு கொண்டதன் விளைவாக சிவப்பு பற்றி அவளுடைய நிறத்துக்கு அந்த சிவப்பு மிகவும் அழகாக எடுத்து காட்டியது. அலங்காரம் முடிந்ததும் வசந்தி தன் கண்களே திருஷ்டிப்பட்டு விடுமோ என்று கமலிக்கு தானே கண்ணேறு கழித்தாள். வேணுமாமாவின் ஏற்பாடு எல்லாமே பிரமாதமாய் இருந்தன. ரவி கமலி திருமணத்தை ஒரு சவாலாகவே ஏற்றுக்கொண்டு பிரமாதமாக நடத்தி கொண்டிருந்தார் அவர். உள்ளூரில் அக்ரகாரத்தின் 3 தெருக்களையும் சேர்ந்தவர்கள் ஒரு சிலரை தவிர அநேகர் இந்த கல்யாணத்தை ஏதோ ஒரு வேடிக்கை போலவே பார்த்தார்கள் என்றே சொல்ல வேண்டும். அவர்களில் சிலர் இந்த கல்யாணத்தை கேலி பண்ணினார்கள். வேறு சிலர் ஒதுங்கி நின்று புறம் பேசினார்கள். வழித்துணை விநாயகர் கோவிலில் இருந்து மாப்பிள்ளை காரில் ஊர்வலம் புறப்பட்ட அதே நேரம் சீமாவையார் வீட்டு திண்ணையில் வம்பர் சபை கூடியிருந்தது. ஆனால் சபையின் ஆட்கள் சுரத்தில்லாமல் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். என்ன ஓய் ஹரிஹரையர், மாப்பிள்ளை அழைப்புக்கு நீர் போகலையா? ஜான்வாச விருந்து பிரமாதமாக ஏற்பாடு பண்ணியிருக்காளாமே. மாட்டுப்பொன் பிரெஞ்சுக்காரையோ இல்லையோ, அதனால ஆட்டுக்கால் சூப், மீன் குழம்பு, மட்டன் பிரியாணின்னு என்று வேண்டுமென்றே சீமாவையார் வம்பை தொடங்கினார். சமையல் சங்கரையர் தான் கல்யாணத்தில் நலபாக பொறுப்பேற்றிருக்கிறார். முழுக்க முழுக்க சைவ சமையல்தான். எல்லாம் வைதிக சம்பிரதாயப்படித்தான் நடக்கிறது என்பதெல்லாம் சீமாவையாருக்கு முழுமையாக தெரிந்திருந்தும் எப்படியாவது விஸ்வேஸ்வர சர்மாவின் பெயரை கெடுக்க வேண்டும் என்ற முரண்டுதான் இப்படியெல்லாம் அவரை தாறுமாறாக பேச வைத்திருந்தது. ஆனால் ஹரிஹராயர் விடவில்லை. என்னை யார் ஓய் கூப்பிட காத்துண்டு இருக்கா? நீர் தான் முந்தின ஸ்ரீமடம் ஏஜென்ட். இப்போ உம்ம சக்சஸராகத்தான் சர்மாவே ஏஜென்ட்டாக இருக்கார். உம்மையே அழைக்கலேனா என்னை யார் அழைக்க போறா என்று சீமாவையாரை பதிலுக்கு கேட்டார். என்னை சர்மா அழைக்கலேன்னு உமக்கு யார் சொன்னா?
என் பேருக்கு பத்திரிகை அனுப்பியிருக்கார். நான் தான் போகலை. கண்ட தருதலை கல்யாணத்துக்கெல்லாம் போகிறது எனக்கு பிடிக்கல என்று அத்தனை வெறுப்புக்கிடையேயும் ஜம்பமாக பேசினார் சீமாவையார். உள்ளூர தாங்க முடியாத எரிச்சல் அவருக்கு. ஷர்மாவை அப்படியே கடித்து துப்பிவிட வேண்டும் போல் அவர் மேல் அத்தனை கோபம் வந்தது சீமாவையாருக்கு. கேஸ் வேறு தள்ளுபடி ஆகிவிட்டதால் அந்த எரிச்சலும் கோபமும் முன்பிருந்ததை விட 2 மடங்கு ஆகியிருந்தன. எப்படியாவது ஷர்மாவை தலையெடுக்க விடாமல் பண்ணி அவமானப்படுத்தி விட வேண்டும் என்று சீமாவையாரின் உள்மனம் கருவி கொண்டிருந்தது. நாம் தான் இங்கே வேலையெத்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஊரே அங்கே மாப்பிள்ளை அழைப்பிலே தான் கூடியிருக்கு. வான வேடிக்கைக்கு மட்டும் சிவகாசிக்காராளுக்கு 10,000 ரூபாய்க்கு கான்ட்ராக்டாம், நாதஸ்வரத்துக்கு 5,000ஆம். அந்த வேணுகோபால் ஐயர் பணத்தை தண்ணியாக செலவழிக்கிறாராம். ஷர்மாவோட புள்ளையை கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த பிரெஞ்சுக்காரியே அவள் அப்பா கிட்ட சொல்லி கையோடு இதுக்குன்னு நிறைய பணம் வேற கொண்டு வந்திருக்காளாம். எல்லாம் ஜாம் ஜாம் நடக்கிறது. நீரும் நானும் வரலேன்னு அங்கே யார் போய் கவலைப்பட போகிறா? பெரிய பெரிய கோட்டீஸ்வர வியாபாரியெல்லாம் வேணுகோபால் ஐயருடைய சிநேகிதனுங்கிற முறையில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். மலை மேலிருந்து அத்தனை எஸ்டேட் ஓனரும் வந்தாச்சு. ரோட்டரி கிளப் மெம்பர்ஸ் பூரா ஊர்வலத்திலே காருக்கு முன்னாடியே நடந்து வரா. ஷர்மாவுக்கு என்ன குறை என்று ஹரிஹராயர் மேலும் விவரங்களை சொல்லி சீமாவையரின் வயிற்றெரிச்சலை கிளப்பிவிட்டார். பார்த்துண்டே இரும், பகவான் ஒருத்தன் இருக்கான். இந்த அக்கிரமம் பொறுக்காமே அவன் ஏதாவது பண்ணத்தான் போகிறான். தெய்வ குத்தம் சும்மா விடாது என்று கையை சொடுக்கி நெரித்தார் சீமாவையார். அவரால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருந்தது. நமக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ, நல்ல காரியம் நடக்கிறப்போ துக்கரி மாதிரி ஏன் இப்படி கையை சொடக்கி அஸ்து பாடணும்? பேசாம இருமேன் என்று ஹரிஹர ஐயரே தமது செயலை கண்டு அருவருப்பு அடைந்த போது சீமாவையாருக்கு சிறிது ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் கூட இருந்தது. கேஸ் தோற்றுப்போய் தள்ளுபடியாகிய பின் தான் வலிந்து தன்னுடன் ஷர்மாவை எதிர்க்க கட்சி சேர்ந்தவர்களில் பலரும் சோர்ந்து துவண்டு போயிருப்பது சீமாவையாருக்கே மெல்ல மெல்ல புரிந்தது. அதிக நாள் அவர்களை எல்லாம் ஷர்மாவின் எதிரிகளாக நிறுத்தி வைத்து தொடர்ந்து ஷர்மா மேல் விரோதத்தையும் வெறுப்பையும் ஊட்டி கொண்டிருப்பது என்பது நடவாத காரியமாக இருக்குமோ என்று அவருக்கே தோன்றியது. இறைமுடி மணி மேல் பொய் வழக்கு போட போக அவர் வேறு சீமாவையாரை போன்ற சேதாரிகளை தொலைத்துவிட்டுத்தான் மறுவேலை என்று ஆக்ரோஷமாக கிளம்பியிருந்தார். சீமாவையாருடைய கேடு காலம் ஆரம்பமாகியிருந்தது. ஷர்மா போன்ற ஆஸ்திகரையும் அவர் எதிர்த்தார். இறைமுடி மணி போன்ற நாஸ்திகரையும் அவர் எதிர்த்தார்.
இருவருடைய விரோதத்தையும் அவர் சம்பாதித்துக் கொண்டிருந்தார். நேர்மாறாக ஷர்மா இரு சாரருடைய அன்பையும் சம்பாதிக்க முயன்று கொண்டிருந்தார். சூழ்நிலை மெல்ல மெல்ல மாறிக்கொண்டிருந்தது. கோவில் கேஸ் தள்ளுபடியான பின் சீமாவையரின் மதிப்பு ஊரில் குறைந்திருந்தது. என்றாலும் அவரது அடாவடித்தனங்கள் என்னவோ குறையவில்லை. கடைசி முயற்சியாக சமையல்காரரை கலைத்து விட்டோ புரோகிதரை கலைத்து விட்டோ கல்யாணத்தை கெடுப்பதில் முனைந்து பார்த்து தோற்றிருந்தார் சீமாவையார். சீமாவையாருக்கு இருந்த சமூக அந்தஸ்தை விட அதிகமான சமூக அந்தஸ்தும் படிப்பும் பண செல்வாக்கும் வேணுமாமாவுக்கு இருந்ததனால் சீமாவையாரின் எதிர்ப்பை அவர் ஒரு சிறிதும் லட்சியம் பண்ணவே இல்லை. அன்று மாப்பிள்ளை அழைப்பு ஊர்வலம் முடிந்து விருந்தினர்கள் சாப்பிட்டு முடிய இரவு 11 மணி ஆயிற்று. 2 பந்தியோ 3 பந்தியோ சிக்கனமே பாராமல் வந்தவர்களுக்கெல்லாம் ஜாதி வித்தியாசமில்லாமல் எல்லோரையும் ஒரு சேர உட்கார செய்து விருந்தளித்தார் வேணுமாமா.